வவுனியா ஒரவப்பொத்தானை பகுதியில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய உணவகம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மாநகர சபை சுகாதார பரிசோதகர்களால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த உணவகத்தில் உணவு வாங்கிய ஒருவர் அவருடைய உணவு பொதியில் புழுக்கள் இருந்ததை கண்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இவ்வாறு உணவில் புழுக்கள் இருப்பதை கண்ட அவர் சுகாதார பரிசோதகர்களுக்கு இது தொடர்பில் அறிவித்து அவர் மீது முறைப்பாடு வழங்கியிருக்கிறார். இந்த அடிப்படையில் அந்த உணவகத்தை பரிசோதனை செய்த மாநகர சபை சுகாதார பரிசோதகர்கள் அங்கு அந்த சீர்கேடுடன் அந்த உணவகம் இயங்கியது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவிற்கு அமைவாக அந்த உணவகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நேற்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை அந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதோடு குறித்த காலப்பகுதிக்குள் அவர்களுடைய சேவைகளை திருத்துவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதே போன்று முல்லைத்தீவிலும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் இயங்கக்கூடிய ஒரு உணவகத்தில் விற்பனை செய்யப்பட்ட உணவை வாங்கிய ஒருவரின் உணவில் புழுக்கள் இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவர் சுகாதார பிரிவினருக்கு இது தொடர்பில் முறைப்பாடை அளித்திருக்கிறார். அங்கு சென்ற சுகாதார பிரிவினர் அந்த உணவகத்தை பரிசோதனை செய்து பார்த்தபோது அங்கும் சீர்கேடான முறையில் இந்த உணவகம் இயங்குவது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த உணவகம் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்திருக்கின்றனர்.